ஹிந்தியில் King என்று அழைக்கப்படும் Asafoetida India வின் உணவுப் பொருட்களில் பரவலாக பயன்படுத்தப்படும் ஒரு Masala பொருளாகும். அதுதாங்க அந்த பெருங்காயம். இந்த கடுமையான வாசனையை கொண்டுள்ள இந்த பெருங்காயம் ஃபெருலா Asafoetida என்ற தாவரத்தின் பிசினிலிருந்து தயாரிக்கப்படுகின்றது என்பது நம் எவ்வளவு பேருக்கு தெரியும்? பல நூற்றாண்டுகளாக இந்த பெருங்காயம், அதாவது Asafoetida, மருத்துவ குணங்களுக்காகவும் மற்றும் சுவையூட்டும் பொருளாகவும் பயன்படுத்தப்படுகிறது. இதை அதிக அளவில் உற்பத்தி செய்வது நமது India வாகும். India வில் இமாச்சல பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், உத்தரகண்ட் போன்ற மாநிலங்களில் இதை முதன்மையாக உற்பத்தி செய்கின்றார்கள் விவசாயிகள். இது முக்கியமாக India வின் மலைப்பகுதிகளில் அதிகமாக பயிரிடப்படுகின்றது. பெருங்காய செடியின் தண்டு வெட்டப்பட்டு தண்டிலிருந்து பிசின் எடுக்கப்படுகின்றது. பிசின் சேகரிக்கப்பட்டு வெயிலில் உலர்த்தப்படுகின்றது. பின்பு அது சுத்திகரிக்கப்பட்டு நம் பயன்பாட்டிற்கு வருகின்றது. இதில் அதிகமாக கந்தகம் காணப்படுகின்றது. அதனால் இதன் நறுமணம் மிகவும் கடுமையானதாக உள்ளது. இது பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. மேலும் ஆயுர்வேத மருத்துவத்திலும் இது பெரிதாக பயன்படுத்தப்படுகின்றது. இது அதன் செரிமான பண்புகளுக்கு பெயர் பெற்றது. உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த இது உதவுகின்றது. வாயு மற்றும் வீக்கத்தை போக்க உதவுகின்றது.